om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த மூன்றில் ஒன்றை தொட்ட உனக்காகவே நீ மனசுல எதை நினச்சி ஆசைப்பட்டியோ அது எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்துள்ளேன் என் செல்வமே. இந்த நாள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இன்னைக்கு நடந்ததை விட்டுடு. நாளைக்கு வரப்போகிற விடியலானது உன் வாழ்க்கையில கண்டிப்பா உனக்கு ஒரு புது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் விதமாகவே இருக்க போகுது. நீ கண்ணீர் விட்டதையும் கவலைப்பட்டதையும் பார்த்து மனம் கலங்கி போய் தான் உனக்கான நல்லதை உன் விருப்பப்படியே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட பயப்பட வேண்டிய தேவையில்லை. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்வமே. நாளைய நாள் நிச்சயம் உனக்கான நாளாக இருக்க போகுது. நீ மனசுல என்ன நினைச்சியோ அதை நாளையே உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுத்து உனக்கு வெற்றியும் ஆசீர்வாதமும் அமைதியும் கிடைக்கும்படி செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடையே உன் வாழ்க்கைக்கான அழகான விஷயங்களை நீ பெறப்போற. எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீ அதுக்காக எனக்கு நன்றி சொல்லும் நாளும் வரப்போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நான் உனக்காக என்னவெல்லாம் அதிசயம் செஞ்சேங்கிறத இப்போது நீ புரிந்து கொள்வதற்கான காலம் வந்துடுச்சு. இன்பமும் துன்பமும் உன் வாழ்க்கையில மாறி மாறி வந்தாலும் துன்பம் நிரந்தரமற்றதாக உன்னை விட்டுட்டு விலகி போக போகுது. இன்பம் நிரந்தரமானதாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. என்னுடைய அருளாலேயே உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. யாராவது வந்து உன்கிட்ட உன் மனசை தளர வைக்கும் விதமாக உன்னால் எதுவுமே முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நீ நம்பிட வேணாம். உன்னால் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொள்ள முடியும் என்பதை நான் உன் வாழ்வில் நிஜமாக்கி காட்டுறேன். என்னை நம்பும் உனக்கு வாழ்க்கையில எந்த தடையும் வரவிட மாட்டேன். மற்றவங்க என்ன செஞ்சாலும் அது எல்லாத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை உன் கைகளை நான் ஒப்படைப்பேன். நீ உன் மனசளவில் தைரியமாக இருந்தீன்னா கண்டிப்பாக அது உன் வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும். உன் உள்ளத்தின் குரலை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த murugan உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்வமே.
ஒரு சில பேர் சொல்லி நீ கேட்டிருக்கலாம், தலைகீழா நின்னாலும் அவங்க அவங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதன்படி விதிப்படிதான் நடக்கும்னு. உன் தலைவிதி உனக்கு எதிராகவே எழுதப்பட்டிருந்தாலும் நீ என்னை வணங்கும் போது இந்த murugan உன்னை கஷ்டப்பட விட்டுடுவேனா என்ன? இதோ உன் தலையெழுத்தை மாற்றவே நான் ஓடி வந்தேன். இப்போது உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. வாழ்க்கை மாறாதா, கஷ்டம் தீராதான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே இன்று இரவோடு இரவாக உன்னுடைய வேதனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க போறேன். நீ பொறுமையாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சரியான நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. உனக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட வந்து கேளு. எந்த மனக்குழப்பமும் அற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கை நீ வாழும்படியும் வெற்றி உனக்கு கிடைக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில சில நேரங்கள்ல நீயே கூட சோர்ந்து போகலாம். எல்லாமே கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தோணலாம். ஆனா அப்படி உனக்கே உன் வாழ்க்கை பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் தோணும் போது இந்த முருகனை மனசுல நினைச்சுக்கிட்டு இது எல்லாமே கடந்து போகும்னு தைரியமாக இரு. கண்டிப்பா எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நான் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செய்வேன். கண்டிப்பாக உனக்குள்ள நம்பிக்கை உருவாகும். தன்னம்பிக்கை தான் உன்னை எழுப்பும் சக்தியாக இருக்க போகுது. நம்பிக்கையோடு என்னை சந்தித்த உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ என்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் உண்மையாக விரும்பினா உன் கனவுகளை அடைவதற்காக முயற்சி செய். என்னை நம்பும் உனக்கு எல்லாமே உன் விருப்பப்படி நடப்பதற்கும் உன் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கும் நான் உதவி செய்வேன் என் செல்வமே. எதற்காகவும் முயற்சி செய்யாம சும்மாவே உக்காந்து இருந்துட்டு அப்புறம் எதுவுமே கிடைக்கல, எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடாது. முயற்சி செய்யும் போதும் வாழ்க்கையில கஷ்டங்களுக்கு எதிராக போராடும் போதும் தான் உண்மையான வளர்ச்சி உண்டாகும். நீ செய்யும் முயற்சிகள் தோல்வி அடைந்தாலும் அது உன்னை வலிமையாக்கி கடைசியில வெற்றியை கொடுத்துரும்னு நீ முழுசா நம்பணும் என் செல்வமே. எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் நீ முயற்சியை கைவிடக்கூடாது. இப்போது நீ நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உன் முயற்சிக்கான வெற்றியை மிக பெரியதாக உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுப்பேன். முயற்சியே செய்யாம இருந்துட்டு வருத்தப்படுறதை விட முயற்சி செஞ்சு சில விஷயங்கள்ல தோத்து போனாலும் அதுக்கப்புறம் அது வெற்றியை தருன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன்னால முன்னேற்றம் அடைய முடியும். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச ஏமாற்றமும் தனிமையும் வலியும் வேதனையும் அனைத்தையும் தாண்டி நீ ஜெயிப்பாய் என் செல்வமே.
உன்னுடைய சுயமரியாதையும் உன்னுடைய கடமைகளையும் நீ உணர்ந்து செயல்படும் போது அது உனக்கான நல்ல வழியை காட்டும். தேவையில்லாத பொய்யான சிரிப்பும் அல்லது மற்றவங்க முன்னால நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி போலித்தனமான முகத்தும் இப்போது நீ வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நிஜமாவே நீ சந்தோஷமா நிம்மதியா சிரிக்கும்படி இந்த murugan நான் செய்றேன். உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய அன்பான பொறுமையும் உன்னுடைய கடமைகளும் பொறுப்புகளும் உன்னை மீண்டும் எழுப்பும் சக்தியாக மாறும். தினசரி உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செய்ய. சின்ன சின்ன வெற்றிகளை இப்போதைக்கு நீ அனுபவித்து கொண்டிருந்தாலும் கூடிய சீக்கிரம் மாபெரும் வெற்றியை அழகாக உன் கைகளை ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுக்குள்ளேயே மின்னிக் கொண்டிருக்கும் அந்த ஒளியை மறக்காதே. அதுதான் உன்னை நிச்சயம் வாழ வைக்கும். உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கும் வெற்றி பெறுவதற்கும் தேவையான சக்தியை அதுவே கொடுக்கும் என் செல்வமே. எல்லாவற்றையும் இழந்தது போல உன் மனசுல நீ சோர்வோடும் கவலையோடும் இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்ன ஆகப் போகுதோன்னு பயந்துகிட்டு இருக்க உனக்கு அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் உள்ளத்துல நீ நம்பிக்கையோட இருந்தினா இந்த முருகனே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். சோகமும் நம்பிக்கையும் சோர்வும் உன்னை மறுபடியும் வலிமையாக்கும்னு எனக்கு தெரியும். இப்போது சோர்ந்து போய் சோகத்தோட இருக்கிற உன்னை தைரியப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே செஞ்சு முடிக்கிறேன் என் செல்வமே. நீ சோர்ந்து போயிருந்தாலும் என் அருளால் மறுபடியும் உன்னை மீட்டு எழுப்பி நிப்பாட்டுவேன். இந்த உலகத்துல உள்ள மனிதர்கள் தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வர்றாங்களே நினைச்சு நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் வருத்தப்படுற? இந்த மனச்சோர்வும் துக்கமும் கோபமும் உனக்கு வேண்டாம். நீ எப்போதும் எல்லார்ட்டையும் எப்பயும் போல பாசமாவே இரு. இந்த மனித சமுதாயம் எப்படி மாறினாலும் நீ சுயநலமில்லாத அன்பு கொண்ட பிள்ளையாக இரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம யாருடைய பாராட்டையும் எதிர்பார்க்காம அன்போடு வாழக்கூடிய உனக்கு எந்த பிரச்சனைகளையும் நான் கொடுக்க மாட்டேன். தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்தும் இந்த மனிதர்களை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ எப்போதும் யார் மீதும் அன்பு வைப்பதை குறைத்து கொள்ளாதே. இந்த உலகத்துல உன்னுடைய அன்பு, உன் மனசின் திறமை, உன்னுடைய உண்மையான பாசம்னு எல்லாமே எப்போதும் உன் கூடவே தான் இருக்கு. நானும் உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாக்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கே தெரியாம உன்னையும் அறியாமல் நீ செய்யும் தவறுகளை மற்றவங்க குத்தம் கண்டுபிடிச்சு குறை கண்டுபிடிச்சு உன்னை தண்டித்தாலும் இந்த murugan எனக்கு நல்லா தெரியும் எதை நீ வேணும்னே செய்கிற, எது உனக்கே தெரியாம நடக்குதுன்னு. அப்படி இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்காதே. உண்மையும் நேர்மையும் கொண்ட நீ எதுக்கும் பயப்படக்கூடாது என் செல்வமே.
தெரியாம செஞ்ச தப்புக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டினா நான் மன்னிக்க போறேன். நீ என்னை வணங்கினால் உன் வாழ்வில் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்பேன். நீ தெரியாம செஞ்சாலும் தெரிஞ்சே செஞ்சாலும் தவறை திருத்திக்கிட்டு மன்னிப்பு கேட்டு மறுவாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நம்பிக்கையும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு உதவிகரமாக இருக்க போது. அன்பின் வடிவமாக இருக்கக்கூடிய உன்னை யாரிடமும் தோற்று போக விடமாட்டேன். எல்லார் மீதும் உண்மையான அன்பும் பாசமும் நீ வச்சிருந்தாலும் மற்றவங்க உன் மேல அப்படி பாசம் வைக்கலன்றது எனக்கு நல்லா தெரியும். சுயநலம் பிடிச்ச இந்த உலகத்துல உனக்கானதை நான் செஞ்சு கொடுப்பேன்.